திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 52, பழனி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: கடலை பொரியவரை பலகனி களைநுகர் கடின குட உதர விபரீத கரட தரடமும்மத நளின சிறுநயன கருணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா மகபதி தருசுதை குரமினோடிருவரு மருவு சரசவித மணவாளா அடல் அசுரர்கள் குலமுழுதும் மடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரு மயிலை விடும் அரஹர சரவண பவலோலா படல உடுபதியை இதழி அணிசடில பசுபதி வரநதி அழகான பழனிமலை அருள்செய் மழலை மொழி மதலை பழனிமலையில் வரு பெருமாளே. பாடலின் பொருள்: அடியார்கள் அன்புடன் படைக்கும் கடலை, பொரி, அவரை, பலவித பழங்கள், கரும்பு இவற்றை அருந்துகின்ற குடம் போன்ற வயிற்றையும் அதிசயமான விசாலமான மும்மதங்களையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் யானை முகத்தையும் உடைய விநாயக மூர்த்தியின் தம்பியே, வடமலையான மேருகிரியின் சிகரங்கள் அதிருமாறு உலகை ஒரு நொடியில் வலம் வருகின்ற பச்சை மயிலை வாகனமாக உடையவரே, யாகபதியான இந்திரன் மகளான தேவயானை, குரமகளான வள்ளி நாயகி என்ற இருவரின் மணவாளரே, வலிமை நிறைந்த அசுரர் குலம் முற்றும் அழியவும் உயர்ந்த தேவர்கள் சிறை நீக்கவும் அழகு மிகுந்த சிவந்த கதிரொளி வீசும் வேலை விடுத்தருளியவரே, சரவண பொய்கையில் தோன்றியவரே, திருவிளையாடல் புரிகின்றவரே, கூட்டமான நட்சத்திரங்களின் தலைவனான சந்திரனையும் கொன்றை மலரையும் தரித்த சடைமுடியை உடைய சிவபெருமானும் கங்காதேவியும் அழகிய பசுமையான பார்வதி அம்மையும் பெற்றருளிய மழலை மொழியுடைய குழந்தையே, பழனிமலை மீது வாழும் பெருமிதம் உடையவரே.
திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 53, திருத்தணிகை ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: எனையடைந்த குட்டம் வினைமிகுந்த பித்தம் எரி வழங்கு வெப்பு வலி பேசா இகலிநின் றலைக்கு முயலகன் குலைப்பொடு இருமல் என்று உரைக்கும் இவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே மருவியென் றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும் நினை வணங்கு பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனை வேலா நிலைபெறும் திருத்தணியில் விளங்கு சித்ர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே தினை விலங்கலுற்ற புனையிளங் குறத்தி செயலறிந் தனைக்கு மணி மார்பா திசைமுகன் திகைக்க அசுரரன் றடைத்த சிறை திறந்துவிட்ட பெருமாளே. பாடலின் பொருள்: அருணகிரிநாதர் இப்பாடலில் தனக்கு வந்த குட்ட நோய், வினையினால் அதிகரித்து வந்த பித்த நோய், கொதிப்பை தருகின்ற ஜுரநோய், சொல்ல முடியாத வலியை தருகின்ற மாறுபட்டு வருத்தும் முயலக்கன் என்ற வலிப்பு நோய், நடுக்க நோய், இருமல் நோய் முதலிய நோய்களினால் ஊடாடி வீடுகள், மனைவி, மக்கள் என்ற இவர்களை நினைத்து நல்ல அறிவு நிலை மயங்கி வீணே அடியேன் இறந்துவிடாத வண்ணம் பச்சை மயிலின் மீது தேவரீர் எளியேன் முன் தோன்றி அருளி முத்தி நலத்தை தந்தருள்வீராக என்று விண்ணப்பிக்கிறார். மேலும் தேவரீரை வணங்குகின்ற அன்பர்கள் அனைவரும் சுகத்துடன் இருக்கும்படி அதற்கு உரிய வழியில் நிற்கின்ற வெற்றி பெறும் கூரிய வேலாயுதரே, அழியாத திருத்தணிகையிலும் அழகு விளங்குகின்ற நெடிய குன்றிலும் எழுந்தருளியிருக்கும் முருகக் கடவுளே, தினைப்பெயர் செழிக்கின்ற புனத்தில் வாழ்ந்த இளங்குமரியான வள்ளியம்மையை அவருடைய அன்பு செயலறிந்து அவரை மணந்த திருமார்பினரே, பிரம்மதேவர் திகைக்குமாறு அசுரர்கள் அந்நாள் தேவர்களை அடைத்த சிறையை திறந்து விட்டருளிய பெருமிதம் உடையவரே என்று நிறைவு செய்கிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. கடலை பொரியவரை பல கனி கழை நுகர் கடின குடபுதர விபரீத கரட தடமு மத நளின சிறு நயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா. மகபதி தரு சுதை குரமினோடிருவரு மருவு சரசவித மணவாளா. அடல சூரர்கள் குல முழுதுமடிய புயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி ஒளிரும் மயிலை விடும் அரஹர சரவண பவலோலா. படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வரநதி அழகான பழனிமலை அருள் செய் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா
வா வா முருகா
வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா எனையடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வலி பேசா இகலி நின்றலைக்கு முயலகன் கூலை போடு இருமலன்றுரைக்கும் இவையோடே. மனைகள் பெண்டீர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவி என்றெனக்கு மரகதம் சீரக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும். நினைவணங்கு பக்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே. தினை விழங்கல் உற்ற புன இளம் கூரத்தி செயலரில் தனைக்கு மணி மார்பா. திசை முகந்திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. வேல் வேல் முருகா
வெற்றிவேல் முருகா,
வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. மனைகள் பெண்டீர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவி என்றெனக்கு மரகதம் சீரக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா அருள் தாத்தா முருகா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.